மகர ராசி அன்பர்கள், பொதுவாக மகர ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல இந்த வருஷம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு, ராகு ரெண்டுல ராகு இருந்தாலும் குருனோட பார்வை ராகு மேல இருக்கு. அப்ப குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப பெருசா ராகுவை பத்தி கவலைப்பட வேண்டாம். நீங்களே சொன்னீங்க, ஆமா நானும் இப்பயும் அதே தான் சொல்றேன், பெருசா ராகுவை பத்தி கவலைப்பட வேண்டாம். அப்ப எந்த விதத்துல நாங்க எச்சரிக்கையா இருக்கணும்? சுய ஜாதகத்திலேயே சனி நல்லா இல்லைங்க, சுய ஜாதகத்திலேயே குரு நல்லா இல்லைங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நெகட்டிவிட்டி அப்படின்றது மைனஸ் அப்படின்றது கொஞ்சம் நிறையவே இருக்கும். ஆனா அந்த மாதிரி மகரம் பர்சனாலிட்டிஸ் கூட இந்த விஷயத்துல கவனம் அப்படின்றது கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கோங்க. மேல நம்ம வேற என்னங்க வழிபாடு பண்ணலாம் இந்த ஒரு வருஷம் நம்மளுக்கு நிறைய நல்லதுக்கு அப்படின்போது, இந்த 8ல கேது அப்படின்போது சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அப்போ நம்ம என்ன வழிபாடு பண்ணலாம்? ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு. ஒரு பயிற்சி சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னா, ஒரு பயிற்சி ரொம்ப நார்மலாக இருக்குது, ஒரு பயிற்சி ரொம்ப மட்டமாக இருக்குது பல ராசிகளுக்கு. அப்போ நாங்கள் வந்து பாருங்க, எந்தெந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம், எந்தெந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அப்போ இந்த பதிவு எந்தெந்த விஷயத்தில் ஒவ்வொரு ராசியினரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தாங்க. இதில் வந்து யாரும் பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. எச்சரிக்கை அப்படின்றது ஜஸ்ட் ஒரு காஷியஸ்னஸ், ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஒரு ரூமில் இருக்குது, ரூமில் நடக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஏதோ ஒரு இடத்துல எண்ணெய் ஊற்றிருக்கு, எங்கேயோ எண்ணெய் ஊற்றிருக்கு அப்படின்னு யாரோ சொல்லும்போது நம்ம காலடியை பார்த்து பார்த்து வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு ராசியினரும் எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கலாம் பார்த்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், பொதுவாக மகர ராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல இந்த வருஷம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற பதிவு தான் இது. என்னங்க, நாங்களே வந்து பார்த்திங்கன்னா ஏழரை நாட்டு சனி முடிஞ்சு இப்போதாங்க எங்களுக்கு ஏதோ நல்லது வரப்போகுது அப்படின்னு உங்கள் பதிவே பார்த்தோம். நீங்களே சொன்னீங்க சகாய சனி வந்திருக்காரு, உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சகாயங்கள் ஹெல்ப் அப்படின்றத அவர் செய்ய போறாரு அப்படின்லாம் சொன்னீங்களேங்க. இப்போ எச்சரிக்கையாக இருங்க, எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு ஆரம்பிக்கிறீங்களேங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க, உங்களுக்கு வந்து உண்மைதான் வந்து பார்த்தீங்கன்னா சகாய சனி, சனி பகவான் நிறைய ஹெல்ப் உங்களுக்கு செய்ய போகிறாரு. பொதுவாகவே ஏழரை நாட்டு சனி முடிச்சுட்டு போகும்போது பெரிய நல்லது அப்படின்றது செய்யும். அதுக்கும் மேலே சனி தான் உங்கள் ராசியாதிபன். அப்போ உங்களுக்கு ஒரு கல்லு தூக்கலாவே அவன் செய்வான், அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். இருந்தாலும் குருவும் நல்லா இருக்காரு, குரு ரோக குருவா இருக்காரு. ராகு ரெண்டுல ராகு இருந்தாலும் குருனோட பார்வை ராகு மேல இருக்கு. அப்ப குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப பெருசா ராகுவை பத்தி கவலைப்பட வேண்டாம். நீங்களே சொன்னீங்க, ஆமா நானும் இப்பயும் அதே தான் சொல்றேன், பெருசா ராகுவை பத்தி கவலைப்பட வேண்டாம்.
அப்போ எந்த விதத்தில் நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, ராகுவை பற்றி பெருசாக நம்ம கவலைப்பட வேண்டாம். 100% வந்து காம்ப்ளிகேஷன் வராது, 40% காம்ப்ளிகேஷன் வரும். எந்த விதத்தில் காம்ப்ளிகேஷன் வரலாம்? குடும்ப ரீதியாக லைட்டாக சில காம்ப்ளிகேஷன்ஸ். ஆல்ரெடி நாங்கள் ஏழரை நாட்டு சனியிலேயே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களால் பிரச்சனை வந்துச்சு, ஒய்ஃப்னால பிரச்சனை வந்துச்சு, ஹஸ்பண்ட்னால பிரச்சனை வந்துச்சு, சுற்றத்தாரால் பிரச்சனை வந்துச்சு, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வந்துச்சு, தொழிலை மூடிட்டோம். இதெல்லாம் உண்மைதான். அது எல்லாமே திரும்பி வந்துடும். அதாவது இழந்த தொழில் வந்து மீட்டு எடுத்துருவீங்க, இழந்த மரியாதையை மீட்டு எடுத்துருவீங்க, குடும்பத்தில் ஒற்றுமை எல்லாமே இருக்கும். பியாண்ட் that லைட்டாக சில காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். என்னென்ன சொத்து தகராறு வரலாம் குடும்ப ரீதியாக. அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆல்ரெடி சொத்து தகராறு ஏழு நாட்டு சனியில் ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் தொடரலாம். 100% அப்படியே கொழுந்து விட்டு எரிஞ்சது லைட்டாக புகையலாம். ஆல்ரெடி ஆரம்பிச்சது லைட்டாக இருக்கலாம், 100% கிடையாது. அப்போ அது வந்து பாருங்க, இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு, ராகு மேலே குருனோட பார்வை 100ல் 50% ஏன் 70% விட்டுடலாம், லைட்டாக ஒரு 20% வரலாம். அப்போ ஃபேமிலியில் பெரிய பெரிய முடிவு எடுக்கிறீங்க அப்படின் போது கொஞ்சம் அனலைஸ் பண்ணி எடுங்க, சிம்பிள். அதுக்கப்புறம் 8ல் கேது, துஷ்டானத்தில் கேது. துஷ்டானத்தில் கேது பொதுவாக வந்து பாருங்க, பாபர்கள் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? பட் பியாண்ட் that 8ல் கேது அப்படின்னும் போது, துஷ்டானத்தில் கேது அப்படின் போது, இப்போ வந்து இவர் 6ல் இருக்காரு, 12ல் இருக்காரு, ஓகே, 3ல் கூட இருக்காரு, ஓகே, அவர் செவ்வாயோட இணைஞ்சிருக்காரு, தனியாக இருக்காரு, அது சுய ஜாதகமாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி. பட் 8ல் கேது அப்படின் போது இது வந்து ஒரு விதத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட சொசைட்டியில் நம்மளுக்கு ஏதாவது வந்து கொஞ்சம் ஒரு அவப்பேர் வரா மாதிரி இருக்குதா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். எல்லாருக்கும் கிடையாது. இப்போ வந்து சுயஜாதகத்துலேயும் 8ல் கேது இருக்கான், ஓகேங்களா? சுயஜாதகத்துலேயும் அவன் அஷ்டமாதிபதியாக இருக்கா. அதே மாதிரி இப்போ கோச்சார பிரகாரமும் வரான் அப்படின் போது கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். தசை நல்லா இருக்குது, பெருசாக நம்ம யோசிக்கவே வேண்டியதே இல்லை. சனி தசையிலே கூட இருக்கீங்க, நம்ம கேதுவை பற்றி பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை. இது வந்து ஒரு ப்ளஸ் தான், மைனஸ்ன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஹெல்த்தில் கொஞ்சம் காஷியஸ்னஸ் அப்படின்றத வச்சுக்கோங்க. ஆல்ரெடி எனக்கு டயபெட்டிஸ் இருக்குங்க, கரெக்டாக மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கோங்க, ஃப்ளக்சுவேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி பிபி இருக்குங்க, கரெக்டாக மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப நாளாக டயபெட்டிஸ் பிபி இப்போ லைட்டாக கிட்னி ப்ராப்ளம் வரா மாதிரி இருக்குங்க, உப்பு கம்மி பண்ணிவிடுங்க, உப்பு இல்லாமல் சாப்பிடுங்க, டாக்டரோட அட்வைஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. 2 லிட்டர் தண்ணியாக 1 லிட்டர் தண்ணியாக அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஹெல்த்தில் கொஞ்சம் கான்ஷியஸ்னஸ் அப்படின்றத வச்சுக்கோங்க. சமுதாயத்தில் பழகும்போது கொஞ்சம் யோசிச்சு பழகுங்க. ப்ளஸ் நிறைய நிறைய பேர் வந்து பாருங்கள், மகராசி அன்பர்கள் நிறைய பேர் ஃபாரின் போவாங்க. வீட்டில் சுப செலவுகள் அப்படின்றது நடக்கும். குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே இருக்கும். அதுக்கு மேலே கடன் நிவர்த்தியாக பெறும், எதிராளிகள் காணாமல் போவாங்க, நோய் நிவர்த்தியாகும், இதெல்லாமே நிறைய. அதுக்கும் மேலே சனி வந்து சகாய சனியாக இருந்து அவரோட பார்வையெல்லாம் சூப்பர் டூப்பராக இருக்குது. நிறைய சுப செலவுகள், நிறைய மகராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, யூஸ்டு ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, இதெல்லாமே ஓகே. பியாண்ட் that ஹெல்த்தில் கொஞ்சம் கான்ஷியஸ்னஸ் அப்படின்றத வச்சுக்கோங்க. நம்ம வேலை செய்கிற இடத்துல வந்து பாருங்கள், நம்ம நேமுக்கு நம்ம வந்து ஒரு ப்ரையாரிட்டி அப்படின்றது கொடுக்கணும், நம்மளோட கௌரவத்துக்கு நம்ம ப்ரையாரிட்டி அப்படின்றது கொடுக்கணும். அதுக்கும் மேலே மகரம் பொதுவாகவே ரொம்ப ஹானஸ்டான பர்சனாலிட்டிஸ்.
நேர் வழியில போகக்கூடியவங்க. குறுக்கு நெருக்கு வழியெல்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க போகவும் விருப்பப்பட மாட்டாங்க. குறுக்கு வழியில சம்பாதிக்கணும்னு ஆசைப்படவும் மாட்டாங்க. உழைச்சி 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 முன்னேறக்கூடிய ராசியில மகரமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவங்க உங்களுக்கு அப்படிலாம் தோணாது. பியாண்ட் that இவ்வளோண்டு காம்ப்ளிகேஷன்ஸ் தான், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த இவ்வளோண்டு காம்ப்ளிகேஷன்ஸ் இந்த ஜோதிடர்கள்லாம் வந்து சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்களே, இந்த விஷயத்தில் கவனமாக இருக்குன்னு ஒன்று கூட சொல்லலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படக்கூடாதே அப்படின்றதுக்காக இதை நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? சரி, அப்போ ஆன் the whole என்ன, மகரம் நல்லா தான். கவனமாக இருக்க வேண்டியது நான் சொன்ன விஷயம் ஹெல்த்து, ஃபேமிலியில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட பேர் மரியாதை அதில் கொஞ்சம் கவனம், வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனம், எல்லாமே சேர்த்து ஒரு 2% கொஞ்சம் காஷியஸாக இருங்க, அவ்வளோதான். இம்பேக்ட் அப்படின்றது ஒரு 2%, மிஞ்சி மிஞ்சி போனால் 10% மைனஸ் அப்படின்றது. சுயஜாதகத்தில் தசை பெருசாக ஃபேவராக இல்லை, சுயஜாதகத்துலேயே சனி நல்லா இல்லைங்க, சுயஜாதகத்துலேயே குரு நல்லா இல்லைங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நெகட்டிவிட்டி அப்படின்றது மைனஸ் அப்படின்றது கொஞ்சம் நிறையவே இருக்கும். ஆனால் அந்த மாதிரி மகரம் பர்சனாலிட்டிஸ் கூட இந்த விஷயத்தில் கவனம் அப்படின்றது கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே இல்லைங்க நான் சுயஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா, நாங்கள் வந்து சில முக்கியமான விஷயங்கள் முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். நாங்கள் பெரிய லெவலில் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான் இருக்கோம், பெரிய லெவலில் பிள்ளை கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், பிள்ளைக்கு ஃபாரின் அனுப்பலான் இருக்கோம், இல்லை நாங்களே ஃபாரின் போகலான் இருக்கோம். உங்கள் குடும்ப ஜோசியர்கிட்ட உங்கள் சுயஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கோங்க, நல்லது. சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். இதுக்கு வழிபாடு ஏதாவது இருக்காமா அப்படின்னா மகரம் கண்டிப்பாக உங்களுக்கு வழிபாடு இருக்குது. என்ன அப்படின்னா, பொதுவாகவே உங்களுக்கு சனிதான் ராசி அதிபன். சனிதான் ராசி அதிபன் அப்படின்போது வாழ்நாள் முழுசுமே நீங்கள் சிவ வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா சனியே வழிபாடு பண்ணலாம். சனியை வீட்டில் வழிபாடு பண்ணலாமாம்மா? தாராளமாக வழிபாடு பண்ணலாம். சனி சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. சனிக்கிழமை தோறும் நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா மகரத்துக்கே உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணுன்ற எண்ணம் மேலோங்கோ, அந்த உழைப்புனால மேன்மை அப்படின்றது கண்டிப்பாக வந்துடும். தேவையில்லாத சுய ஜாதக பிரகாரம் தேவையில்லாத சனியினால, சனி நான் மகரம் தாங்க, சனி பெருசாக கெட்டு போயிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் வந்து பெருசாக கெடுக்க மாட்டான். புரியுதுங்களா? அவன் சொந்த ஒரு ராசினரை அவன் பெருசாக கெடுக்க மாட்டான். நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின் போது நிறைய நல்லது நடக்கும். ஓகேங்களா? சரி, அதுக்கும் மேலே நம்ம வேற என்னங்க வழிபாடு பண்ணலாம் இந்த ஒரு வருஷம் நம்மளுக்கு நிறைய நல்லதுக்கு அப்படின்போது, இந்த 8ல கேது அப்படின்போது சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அப்போ நம்ம என்ன வழிபாடு பண்ணலாம்? கேது பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இந்த 9 கிரகங்கள்ல சனி தாங்க விதி கிரகம், அவனை விட பவர்ஃபுல் ராகு, அவனை விட பவர்ஃபுல் கேது. அப்போ 9 பிளானட்ஸ்ல ரொம்ப சூப்பர் டூப்பர் பவர்ஃபுல் யாரு அப்படின்னா கேது தான். ஆனால் அவனை பசிஃபை பண்ணுறது, அவனை பிரீத்தி பண்ணுறதுன்றது ரொம்பவே ஈஸி. எப்படி ஈஸி அப்படின்னா, இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ரோட்ல நாய்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தைங்களுக்கு பிஸ்கெட் வாங்கி போடுங்க. எங்கள் வீட்டில் நாய் வளர்க்குறதுக்கு இடம் இருக்குங்க, நாங்கள் ஃப்ளாட்டில் இருக்கோங்க, நாய் வளர்க்குறதுக்கு எனக்கு ஆசை இருக்குது, இத்தினூண்டு ஷிட்ஸு பப்பி வாங்கி வீட்டில் வளங்க, அதுங்க பாட்டு உள்ளே சுற்றிட்டு இருக்கும். நம்ம வீட்டில் நாய் வளர்க்கும் போதும் கேது பசிஃபை ஆவான்.
அதே மாதிரி நம்ம தெருநாய்களுக்கு உணவு அப்படின்னு கொடுக்கும்போதும் கேது பசிஃபை ஆவான். விநாயகரை வழிபாடு பண்ணும்போது கேது பசிஃபை ஆவான். இப்போ நம்ம சுய ஜாதகத்துல கேதுவும் சனியும் இணைஞ்சிருக்காங்க, கேது சனி ஒருத்தவங்களை ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்கு அப்படின் போது நம்ம ஹனுமனை வழிபாடு பண்ணலாம். கேது தனிச்சு இருக்கான், நல்ல இடத்துல இருக்க, நம்ம நல்ல இடத்துல இல்லை, விநாயகனை வழிபாடு பண்ணலாம். விநாயகனை எப்படிங்க வழிபாடு பண்ணலாம்? ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க விநாயகர் வழிபாடு. தெருக்கு தெரு விநாயகர் கோயில் இருக்கும். எதுக்கு நம்ம முன்னோர்கள் அப்படி வச்சாங்க அப்படின்னா, குடும்பத்தில் 10 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தவங்களுக்கு நேரம் கெட்டு போகும். அப்போ நேரம் கெட்டு போகும்போது புத்தி தான் கெட்டு போகும். அந்த புத்தி தெளிவாக இருக்கணும் அப்படின்னா புத்திநாதனான விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணும். சிம்பிளாக வந்து கொஞ்சம் அருகம்புல் எடுத்துகிட்டு போங்க, 7 சுத்து சுத்துங்க, 3 தோப்பு கரணம் போங்க, வேற எதுவும் பெருசாக வேண்ட வேண்டியதே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. உங்கள் புத்தியே தெளிவாக செயல்படும், கேதுவும் பசிஃபை ஆகிடும். இவ்வளவு நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த விதத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஹிண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஓகேம்மா நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, பட் இருந்தாலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கலாம், ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க அது. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, ஹாய்னு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். நன்றி.